வணக்கம் நண்பர்களே. கவி பேரரசு வைரமுத்து எழுதிய தண்ணீர் தேசம் தொடர் எண் எட்டு. வாழ்வின் மர்மம்தான் வாழ்வின் ருசி. நாளை நேர்வதறியாத சூட்சுமம்தான் அதன் சுவை. எதிர்பாராத வெற்றிதான் மனித மகிழ்ச்சி. தோல்வியும் எதிர்பாராமல் வருவதால்தான் மனிதன் அதன் முன் நிமிஷம் வரைக்கும் முயற்சியில் இருக்கிறான். மரண தேதி மட்டும் மனிதனுக்கு தெரிந்துவிட்டால் மரணம் வரும் முன்பே அவன் மரித்து போவான். வாழ்க்கையும் ஒரு வகையில் கண்ணீரை போலத்தான். இரண்டும் எதிர்பாராமல் வருவதில்தான் பெருமை. சரியாகிவிட்டது. டைமிங் பிளேட் பழுது பார்த்தாகிவிட்டது. அவிழ்ந்த லுங்கி தெரியாமல் ஆடி குதித்து கத்தினான் சலீம். படகுக்குள் அதுவரைக்கும் கோமாவில் கிடந்த சந்தோஷம் அங்குலம் அங்குலமாய் அசையத் தொடங்கியது. கருத்த முகங்களில் மகிழ்ச்சி நுரைத்தது. அந்த தடித்த இரவுக்கும் வாடை காற்றுக்கும் அந்த செய்தி மட்டுமே ஆறுதல். மாலையின்றி மேளமின்றி பரதனுக்கு பாராட்டு விழா. கலைவண்ணன் ஓடிப்போய் அவன் கைகுலுக்கினான். எண்ணெய் பிசுக்கில் ஊறிய அழுக்கு. அதனால் என்ன? உழைக்காதவன் கையில் தங்கமும் அழுக்கு, உழைப்பவன் கையில் அழுக்கும் தங்கம். நாங்கள் படித்தவர்கள்தாம், ஆனால் பழுது பார்க்க பயன்படவில்லை எங்கள் படிப்பு. நீங்கள் படிக்காதவர்தான், ஆனால் பழுது பார்த்து கொடுத்தது உங்கள் பயிற்சி. நன்றி பரதன், நன்றி. தன் அழுக்கு கையை இழுத்து கொண்டு பரதன் சிரித்தான். பிரசவத்தில் முதலில் தலை நீட்டும் குழந்தையைப் போல துண்டு முகம் காட்டியது தூரத்து நிலா. சரி சரி, கரைக்கு திருப்புங்கள் படகை. வாடை காற்று வாட்டுகிறது, தங்கை தாங்காது. மீன் விடாவிட்டால் பரவாயில்லை, இவர்களை கரை சேர்த்து திரும்பி வருவோம். பாண்டியின் கரகரப்பான ஆணை கேட்டு சுறுசுறுப்பான படகு நங்கூரம் கலைய தயாரானது. கலைவண்ணன் முகத்தில் கவலை கப்பியது. பாண்டி, மீன் விழுந்திருக்குமா? விழுந்திருக்காது. ஏன்? படகுதான் நின்று விட்டதே, வலை பயணப்படவில்லையே. கண்களை கடலுக்கும் காதுகளை அவர்கள் பேச்சுக்கும் கடன் கொடுத்திருந்தாள் தமிழ் ரோஜா. தலை தாழ்த்தி பேசினான் கலை. மன்னிக்க வேண்டும், எங்களால் உங்களுக்கு இன்னல். உங்கள் படகில் துன்பம் ஜோடியாய் குதித்து விட்டது. பரவாயில்லை பேனாக்காரரே, திரும்பி வந்து மீன் பிடித்துக் கொள்கிறோம். இருவரும் மௌனமானார்கள். வாடை காற்று மட்டும் வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருந்தது. மீன் விழ வேண்டுமென்றால் இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டும்? எதிர்பாராத குரல் கேட்டு இருவரும் திரும்பினார்கள். கேட்டவள் தமிழ் ரோஜா. இது உண்மைதானா என்று கண்களை உருட்டி உருட்டி பார்த்த பாண்டி, இன்னும் ஐந்தாறு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும் என்றான். போகலாம், இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம், மீன் பிடித்து கொண்டே போகலாம். படகை முன்னோக்கி செலுத்துங்கள்.
நிஜந்தானா இது? நிலைகுத்தி நின்றான் கலைவண்ணன். பேசுவது தமிழா? இல்லை பெருங்கனவின் குரலா? பகலெல்லாம் உணவு கொள்ளாமல் வண்ணம் உதிர்ந்து கிடக்கும் என் வசீகர சித்திரம் தோழர்களின் வயிறு வாடக்கூடாதென்று வாய் திறந்து பேசியதா? மற்றவர் நலனுக்காக தன் துயரம் பொறுக்கும் தன்னல மறுப்பு இருக்கும் வரைக்கும் காற்றும் மழையும் பூமியில் இருக்கும், கடல்கள் தங்கள் கரை தாண்டாதிருக்கும். தன் மௌன விரதத்தை சத்தமிட்டு முடித்து கொண்ட விசைப்படகு ஒரு போர் கோபத்தோடு புறப்பட்டது. கிழக்கே கிளம்பிய நிலாவை தொட்டுவிட தன் நீண்ட மூக்கை நீட்டியது. உற்சாகம்தான். படகு முழுக்க ஒரு பரவசம்தான். மீன் குழம்பு சாப்பிடுவதே அவர்களுக்கு ஒரு கலை நிகழ்ச்சிதான். கொஞ்ச நேரம் தட்டாராய்ச்சி செய்து கொண்டிருந்த இசக்கி சலித்து கொண்டான். என்ன சலீம், மீனின் நடுத்துண்டம் பாண்டிக்கு, வால் பரதனுக்கு, தலை மட்டும் எனக்கா? சாப்பிடுங்கள், அதில்தான் மூளை இருக்கிறது. மீன் தலை சாப்பிட்டால் மூளை வளரும். அப்படியா? நீ பிறந்ததிலிருந்து மீன் தலையே சாப்பிட்டதில்லையா? பொசுக்கென்று எல்லோரும் சிரித்ததில் புரையேறிவிட்டது. சத்தங்கேட்டு ஓடி வந்த தமிழ் ரோஜா தண்ணீர் ஊற்றி கொடுத்தாள். கலைவண்ணன் அவர்கள் தலை தட்டி தட்டி சிரித்து புரையேறிய சிரமம் குறைத்தான். ஏதோ ஒரு கூச்சம், ஏதோ ஒரு நெகிழ்ச்சி. அவர்கள் பின்வாங்கினார்கள். படித்தவர்கள் தங்களை உபசரிக்கிறார்களே என்ற பாமர பதுங்கல். நெளிந்து கொண்டே பரதன் கேட்டான், நீங்கள் சாப்பிடவில்லையா? சாப்பிடுவோம், இன்று எங்களுக்கு நிலாச்சோறு என்றவன் தமிழ் ரோஜாவை அழைத்து கொண்டு படகின் பின் விளிம்பில் இருள் கவிழ்ந்த பிரதேசம் ஏகினான். அவள் அவன் மடியில் விழுந்து குறுகி குறுகி ஒரு குட்டியானாள். அவன் கங்காருவானான். வானத்தில் நிலா, வயிற்றில் பசி. என்னவோ நிலாச்சோறு என்றீர்களே? சைவ பெண்ணே, இன்றுனக்கு நிலாவே சோறு, நிலாவை தின்றுவிடு. நிலா சைவமா? நிச்சயமாய் சைவம்தான். எப்படி? அங்குதான் உயிர்கள் இல்லையே. அவள் பசியில் சிரித்தாள். அலைகளோடு சடுகுடு விளையாடும் நிலவின் கிரணங்களில் நெஞ்சுரைந்தாள். பௌர்ணமி பார்த்தால் கடல் பொங்குகிறதே, அது ஏன் என்றாள். பிரிந்து போன மகளை பார்த்தால் பெற்ற தாய் பொங்க மாட்டாளா? யார் மகள், யார் தாய்? கடல் தாய், நிலா மகள். எனக்கு இந்த காதுக்கு பூ வைக்கும் கவிதைகள் பிடிப்பதில்லை. நான் சொல்வது கவிதையல்ல, விஞ்ஞானம். பூமியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட துண்டுதான் நிலா என்று ஒரு விஞ்ஞான முடிவு உண்டு. எப்படி?
பூமி தோன்றி அதன் எரிமலை குழம்புகள் ஆறத் தொடங்கிய அந்த ஆதி நாளில் சூரிய ஏற்றவற்றத்தால் ஐந்தாறு ஆண்டுகள் வளர்ந்த ஒரு பேரலை பூமியிலிருந்து பீய்ந்து விண்வெளியில் வீசப்பட்டது. சில பௌதிக விதிகளுக்குட்பட்டு தூக்கி எறியப்பட்ட துண்டு ஒரு சொந்த பாதை போட்டு சுற்ற ஆரம்பித்தது. அதுதான் நிலா. ஆச்சரியம். ஆனால் ஆதாரம்? இன்னும் பசிபிக் கடலில் அந்த பள்ளம் இருக்கிறது. எரிமலை குழம்பு பாறையும் அந்த பள்ளத்தில் இருக்கும் பசால்ட் என்னும் நிலா பாறையும் ஒரே ஜாதி என்ற உண்மை உணர்த்தப்பட்டிருக்கிறது. நிலாவை ஈன்று கொடுத்த பசிபிக் சமுத்திரத்தின் கர்ப்பப்பை இப்போது காலியாயிருக்கிறது. அவ்வளவு பெரிய பள்ளமா? பள்ளம், பெரும் பள்ளம். எவரெஸ்டை வெட்டி உள்ளே போட்டாலும் இன்னும் மிச்சம் இருக்கும். கடலுக்குள் ஏன் மலையை வெட்டி போட வேண்டும்? கடலுக்குள் ஏற்கனவே மலைகள் இல்லையா? இருக்கின்றன. அடையாளங்கள் தீவுகள். தீவுகளுக்கும் மலைகளுக்கும் என்ன சம்பந்தம்? கடலுக்குள் மூழ்கி மலைகளின் மூழ்காத உச்சிகளே தீவுகள். அப்படியா? அப்படித்தான். மத்திய பசிபிக்கின் குறுக்கே இரண்டாயிரம் மைல் நீளமுள்ள மலைமுகட்டின் கடல் கொள்ள முடியாத சிகரங்களே ஹவாய் தீவுகள். இந்து மகா சமுத்திரத்தில் இந்தியாவிலிருந்து அண்டார்டிகா வரை ஒரு மலைத்தொடர் போகிறது. ஒரு மலைத்தொடரில் மூழ்காத உச்சிகளே மடகாஸ்கர், இலங்கை, மாலத்தீவுகள், லட்சத்தீவுகள். அவள் இரண்டு கண்களிலும் ஆச்சரிய நிலாக்கள் அடித்தன. உள்ளிருந்து ஒரு பாட்டுச் சத்தம். என்னென்னமோ ஆகிப்போச்சு ஐலசா, ஓடம் எந்திரத்தில் ஏறி போச்சு ஐலசா, உங்களத்தான் கரை சேர்த்தோம் ஐலசா, அட எங்க கரை எப்ப வரும் ஐலசா. ஒவ்வொரு வரியையும் வெவ்வேறு சுதியில் சமையலறையிலிருந்து சலீம் பாடினான். மீன்களுக்கு மட்டும் காது கேட்குமானால் அவன் அறுப்பதற்கு முன்னே மரித்திருக்கும். சலீம் தானே பாடுவது என்றாள் தமிழ். கழுத்தளவு நீரில் நிற்பவனுக்கே சங்கீதம் வருமென்றால் கடல் நீரில் நிற்பவனுக்கு சங்கீதம் வராதா? அவன் விதித்ததே சுதி, அவன் வகுத்ததே மெட்டு. ஆனால் இப்போது அவனது சந்தோஷத்தின் உயரத்தை எந்த சங்கீத வித்வானும் தொட்டுவிட முடியாது. சமையல் கட்டில் ஒரு சுண்டெலி வந்து மாட்டிக்கொண்டது. மிளகாய்த்தூள் கடுகு புட்டிகளுக்கு பின்னே இடுக்குகளில் வளைந்து வளைந்தோடி அது வால்காட்டியது. சலீம் அந்த சுண்டலியை மிரட்டியும் விரட்டியும் பார்த்தான். ஆனால் அது எலிமொழி பேசிக்கொண்டு அங்கேயே சுற்றி சுற்றி வந்தது. ஏய், எங்களுக்கு தெரியாமல் எங்கள் படகில் ஏறிக்கொண்டு வக்கனை வேறு காட்டுகிறாயா? ஓடிப்போ, ஓடிப்போ என்று அவன் செல்லமாய் விரட்ட அது அவன் தலைமேல் ஒரு எட்டு வைத்து தாவி, அவன் பார்வை தொட முடியாத இடத்தில் போய் பதுங்கிக் கொண்டது. நான் சுறாமீனுக்கே பயப்படாதவன் சுண்டலிக்கா பயப்பட போகிறேன் என்று தன் வீரத்தை தனிமையில் பிரகடனம் செய்து கொண்டான் சலீம். நிலா வெளிச்சத்தில் கடல் குளிக்கும் அந்த வெள்ளை இரவில் அலைகளின் மேலே துள்ளி துள்ளி விளையாடின ஜெல்லி மீன்கள். சில நேரங்களில் அலை எது மீன் எது என்ற வித்தியாசம் விளங்கிக் கொள்ள வெளிச்சம் போதவில்லை. கலைவண்ணன் மடியில் கிடந்து கொண்டே அந்த மங்கலான காட்சிகளில் மனது கரைந்து கொண்டிருந்தாள் தமிழ் ரோஜா. கடல் நோய் கொண்ட கண்மணி, கடல் உனக்கும் பிடித்து விட்டதா? இன்னும் கொஞ்சம் கடல் விஞ்ஞானம் சொன்னால் காது கொடுப்பாயா? வேண்டாம், எனக்கிந்த இரவு போதும். கடல் அலைகளை கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைக்கும் கிரணங்கள் போதும். தண்ணீரிடம் சுதந்திரம் கேட்கும் ஜெல்லி மீன்களின் துள்ளல் போதும். இது என் கண்ணுக்கு தெரிந்த நிஜம். இதற்கு மேல் இதில் விஞ்ஞானம் பார்த்து என் மூளையில் நான் முள் குத்திக் கொள்ள மாட்டேன். நீ தமிழச்சி, தலைமுறை தலைமுறையாய் தமிழன் செய்த தவறை தமிழச்சி நீயும் செய்கிறாய். தெரிந்த பூமியை பார்க்க மறந்ததும் தெரியாத கடவுளை தேடி அலைந்ததும் தான் தமிழன் செய்த தவறு. பசித்தவன் காதில் வேதாந்தம் ஓதக்கூடாது என்பார்கள். வேதாந்தம் மட்டுமல்ல, விஞ்ஞானமும் ஓதக்கூடாது. சலீம் வந்து தனிமை கலைத்தான். கையில் இரண்டு தட்டுக்கள் ஏந்தியிருந்தான். இதோ சுத்தமான பாத்திரத்தில் வடித்த சோறு, சாப்பிடுங்கள். நீங்கள் பட்டினி கிடந்தால் எங்களுக்கு செரிக்காது. அவன் நீட்டியது பள்ளமும் குழியும் நிறைந்த அலுமினிய தட்டுதான். ஆனால் ஒவ்வொரு பள்ளத்தையும் அவன் தன் பாசத்தால் நிரப்பியிருந்தான். தட்டாமல் வாங்கினர் தட்டை. அவள் முதலில் பிசைந்தாள். பசி இப்போது சுத்தம் பார்க்கவில்லை. உருட்டி உருட்டி ஒரு வாய் உண்டாள். மென்றாள். ருசி தெரிந்து விடுமோ என்று மெல்லாமல் விழுங்கினாள். அவள் உண்ணும் அழகு பார்த்து அவன் உண்ணத் தொடங்கிய போது விரைந்து சென்ற விசைப்படகு நிலை கொள்ளாமல் ஆடி நின்று விட்டது. என்ன, ஏன் இந்த நிறுத்தம்? ஒருவேளை கரைக்கு திருப்பச் சொல்லி கட்டளையா? அங்கே நிலவிய ஒரு நீளமான குழப்பத்துக்கு பிறகு பதட்டத்தோடு வந்து பாண்டி ஒரு செய்தி சொன்னான். செய்தியாது? மேலே மேகம் இல்லை, மின்னலும் மழையும் இல்லை. ஆனால் இடி மட்டும் காதில் வந்து இறங்கியது. ஆம், அலைகள் வரும் அடுத்த வாரம்.